மகாராஷ்டிரத்துல முதல்வர் பொறுப்பை ஏக்நாத் ஷிண்டேயினுடைய தரப்புக்கு கொடுத்திருக்கின்ற காரணத்தினால் மத்தியில கேபினெட் அந்தஸ்து அவர்களுக்கு தரவில்லை. ஒட்டுமொத்த தேசியவாத காங்கிரஸை இழக்க தயாராக இருப்பது, ஒட்டுமொத்த சிவசேனையை திரும்ப என்டிஏ உள்ள கொண்டு வருவது, இதை நோக்கி பிஜேபி நகர்ந்து கொண்டிருக்கிறது. விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை எட்ஜோவர் அப்படிங்கிறது டிஎம்கே.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். ஷிண்டேவின் விமர்சனம் என்டிஏ உடைவதற்கான அறிகுறி என்று எதிர்க்கட்சிகள் கூறுகின்றனவே.
வணக்கம் நண்பர்களே. ஏக்நாத் ஷிண்டே ஒரு முக்கியமான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். இப்போ அந்த விமர்சனத்தை வச்சு எதிர்கட்சிகள் இப்போதே என்டிஏ கலகலக்க தொடங்கிவிட்டது அப்படின்னு சொல்ல தொடங்கி இருக்கிறார். ஏற்கனவே அஜித் பவார் அமைச்சரவையில பங்கேற்கவில்லை. ஏன்னா அவங்களுக்கு கேபினெட் அந்தஸ்துல மினிஸ்டர் போஸ்ட் கிடைக்கல. ஸோ அது அவங்க வந்து எம்ஓஎஸ் இண்டிபெண்டன்ட் சார்ஜ் தான் கிடைச்சா வேண்டாம்னு அவங்க நிராகரிச்சுட்டாங்க. ஏன்னா பிரஃபுல் பட்டேல தான் அவங்க சொல்றதா இருந்து, பிரஃபுல் பட்டேல் ஏற்கனவே கேபினெட்டா இருந்தவர், கேபினெட் மினிஸ்டராக இருந்தவர். அப்படிப்பட்டவரை ஒரு கேபினெட் மினிஸ்டரா இருந்தவரை எப்படி ஒரு எம்ஓஎஸ் இண்டிபெண்டன்ட் சார்ஜால எப்படி கீழே இறக்க முடியும்? அதனால நாங்க அமைச்சரவையில் இப்போதைக்கு பங்கேற்கல, காத்திருக்க தயார் அப்படின்னு சொல்லி அஜித் பவாரும் சொல்லியிருக்கார். இப்ப ஏக்நாத் ஷிண்டே விஷயத்துக்கு வருவோம். ஏக்நாத் ஷிண்டே என்ன சொல்லியிருக்கிறார்? அவர் என்னன்னா, 400க்கு மேல் பெறுவோம் என்று பிஜேபியினர் செய்த பிரச்சாரம் பாதகமாக அமைந்து விட்டது. ஏன்னா இந்த 400க்கு மேல் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னு பிஜேபியை சேர்ந்த ஒரு சிலர் விளக்கம் சொல்லுகிற போது, அப்படி 400க்கு மேல ஒரு பெரும்பலத்துடன் வருகிற போதுதான் அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை திருத்த முடியும், சட்ட திருத்தம் மேற்கொள்ள முடியும், அதற்கு இந்த ஸ்ட்ரென்த் தேவை அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் செஞ்சாங்க. அதை எதிர்கட்சின்னு அப்படியே உல்டா பண்ணி திருப்பி விட்டாங்க. இவர்கள் வந்து அரசமைப்பு சட்டத்தில் கை வைக்க போகிறார்கள், இவர்கள் வந்தால் அரசமைப்பு சட்டத்தையே மாற்றி விடுவார்கள் அப்படின்னு சொல்லுவதற்கு இது காரணமாக அமைந்து விட்டது. இப்படி ஒரு ராங் நேரட்டிவை வந்து பிஜேபி செட் பண்ணிருக்கவே கூடாது. இதனால எல்லாமே ராங்கா போச்சு. இதனால ஏற்பட்ட பாதிப்பு எங்கள் தலையிலும் விடிந்தது. இதனால ஏற்பட்ட சேதாரத்தை நாங்களும் ஏற்றுக்கொண்டோம், எங்களுக்கும் இது பிரச்சனையில முடிஞ்சது அப்படின்னு சொல்லி அந்த ரீதியாக ஏக்நாத் ஷிண்டே சொல்லியிருக்கிறார்.
इसके अंदर कुछ फॉल्स नैरेटिव सेट करने की वजह से ये कुछ जगह पर हमें नुकसान हुआ है। महाराष्ट्र में भी नुकसान हुआ है। संविधान बदलेंगे, संविधान बदलेंगे, ये होगा, रिजर्वेशन जाएगा, फलाना होगा, कुछ कुछ भी नहीं होने वाला था।
இது உண்மைதான். ஆக்சுவலா பிஜேபியில இருக்கிற சும்மா எமோஷனலா பேச தெரியாமல் பேசக்கூடிய ஒரு சிலர் இந்த மாபெரும் தவறை புரிந்தார்கள். இது இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. உத்தர கன்னடாவுடைய 5 முறை 5 டைம் எம்பி அனந்த்குமார் ஹெக்டேன்னு பேர். அவர் மார்ச் 9ஆம் தேதி இந்த பிரச்சனையை தொடங்கி வைத்தார். அவர் கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய ஹாவேரி மாவட்டத்தில் உள்ள ஹலகேரி என்கிற கிராமத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிற போது பிரதமர் மோடி 400 என்று இலக்கு நிர்ணயித்திருக்கிறார். இதை எதற்கு தெரியுமா? இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எதிரான சட்டங்களை மாற்றுவதற்கு இந்த எண்ணிக்கை தேவைப்படுகிறது. மிகப்பெரிய பலத்துடன் நான் அமர்ந்தால்தான் அரசமைப்பு சட்டத்தில் உள்ள நமக்கு பாதகமான சட்டங்களை மாற்றி தேவையான சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள முடியும். எனவேதான் பிரதமர் மோடி 400க்கு மேல் நமக்கு தேவை என்று கூறுகிறார் என்று அவர் அந்த பொதுக்கூட்டத்தில் தெரிவித்தார். அதுல இருந்து பத்திக்கிச்சு. எங்கடா சாக்குன்னு இருந்த எதிர்கட்சியினர் கரெக்டா இதை வச்சுட்டு ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணாங்க. 400க்கு மேலெல்லாம் பிஜேபி கிடைத்து விட்டது என்றால் அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டத்தையே, அந்த அரசமைப்பு சட்டத்தையே மாற்றி விடுவார்கள், உங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்காமல் போய்விடும் அப்படின்னு அள்ளி விட்டாங்க. இதை பிரதமர் மோடி எதிர்கொண்டார். இடஒதுக்கீடை பத்தி பேசுறாங்க. ஆக்சுவலா உங்களுடைய இடஒதுக்கீட்டிலிருந்து எடுத்து முஸ்லிம்களுக்கு கொடுக்க இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி காங்கிரஸை நோக்கி, இந்தி கூட்டணியை நோக்கி அவர் திருப்பி விட்டார். அப்படியெல்லாம் திருப்பி விட்டும் கூட அது பெரிய அளவுல எடுபடல. சோ இந்த விதமாக ஒரு அனந்தகுமார் ஹெக்டே போன்றவர்கள் எல்லாம் ஆளாளுக்கு நோக்கம் போல பேசியது. மோடி நல்ல நோக்கத்துக்காக சொல்லியிருந்தாலும் கூட பிஜேபியை சேர்ந்த ஒரு 2ஆம் நிலை 3ஆம் நிலை தலைவர்களே வெறும் கைதட்டலுக்காகவும் உணர்ச்சிவசப்பட்டும் அவர்களுக்கு தோன்றியதை அவர்கள் பேசிவிட்டு போக, அதை கையில் எடுத்துக்கொண்ட எதிர்கட்சியினர் தங்களுக்கு சாதகமாக அதை திரிச்சு ஒரு திரிபுவாதத்தை முன்வைக்க, எதிர்கட்சியினர் முன்வைத்த அந்த ரிவிஷனிசம் கடைசியில் வெற்றி பெற்று விட்டது. கடைசியில பிஜேபியே போதுமான எண்ணிக்கை பெற முடியாமல் போயிற்று, பெற வேண்டிய பெரும்பான்மையை பெற முடியாமல் போயிற்று அப்படின்னு சொல்லி ஏக்நாத் ஷிண்டே தெரிவித்திருக்கிறார். அதனால பிஜேபிக்கு மட்டுமல்ல, தோழமை கட்சியான எங்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டது, நாங்களும் இதனால கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவ்வளவும் ஏக்நாத் ஷிண்டே சொல்லியிருக்கிறார். சொல்லிட்டு அப்புறம் இன்னொன்றையும் சொல்லியிருக்கிறார். என்னன்னா, பிரதமர் மோடியை போல இந்த நாட்டுக்கு அர்ப்பணித்த ஒரு தலைவர் வேறு யாரும் கிடையாது, அதையும் அவர் சொல்லியிருக்கிறார்.
मोदी जी को देश की सेवा करने वाले हैं। मोदी जी ने अपने अपना जीवन जो देश को समर्पित किया है।
ரொம்ப அர்ப்பணிப்புடன் செயல்படக்கூடிய ஒரு மோடி, சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர். அவரை போல அர்ப்பணிப்புடன் செயல்பட்ட ஒரு தலைவரை பார்க்க முடியாது அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கிறார். பட் இதனால என்டிஏ ஆட்சிக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்து விடுமா? ஏக்நாத் ஷிண்டே அதிருப்தியில் இருக்கிறார், இந்த மாதிரிலாம் சொல்லி இருக்கிறார், இதனால ஆபத்து ஏற்பட்டு விடுமா அப்படின்னு ஒரு கேள்வி. ஆக்சுவலா ஆபத்து ஏற்படாது. ஆபத்து ஏற்படாதுன்னு சொல்றப்போ டக்குன்னு ஒருத்தங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப ஏக்நாத் ஷிண்டேயோட சிவசேனைக்கு கேபினெட் மினிஸ்டர் தல்ல இல்ல, ஒரு எம்ஓஎஸ் இண்டிபெண்டன்ட் சார்ஜ் தானே கொடுத்துருக்காங்க, அதுலயும் ஏக்நாத் ஷிண்டேக்கு ஒரு பெரிய அதிருப்தி இருக்கிறது, இதனால ஆட்சி கவிழ்ந்து விடாதா அப்படின்னு கேள்வி கேட்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஏக்நாத் ஷிண்டேயுடைய சிவசேனைக்கு கேபினெட் தராமல் இருக்கலாம், ஆனா மகாராஷ்டிரத்துல ஏக்நாத் ஷிண்டேயை காட்டிலும் அதிக எம்எல்ஏக்களை பெற்றிருந்தும் மகாராஷ்டிரத்தின் முதல்வர் பொறுப்பு யாருக்கு தரப்பட்டிருக்கிறது? பிஜேபியா கையில எடுத்துட்டு இருக்கு. நியாயமா பார்த்தா அது ஃபட்னவிஸ் உட்கார்ந்திருக்க வேண்டிய இடம், அதை பிஜேபி விட்டு தள்ளையா? அப்போ மகாராஷ்டிரத்துல முதல்வர் பொறுப்பை ஏக்நாத் ஷிண்டேயினுடைய தரப்புக்கு கொடுத்திருக்கின்ற காரணத்தினால் மத்தியில கேபினெட் அந்தஸ்து அவர்களுக்கு தரவில்லை. அப்படிங்கிறப்போ கேபினெட் அந்தஸ்து தரல, அதனால அவருக்கு கோபம்னா அவருக்கு முதல்வர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கே, முதல்வர் பொறுப்புல நியாயமா உட்கார்ந்து இருக்க வேண்டிய தேவேந்திர பட்னவிஸ். எல்லாருமே அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். கடைசி நிமிஷத்துல மேலிடத்த உத்தரவு, இதுக்கு முன்னால முதல்வராக இருந்த ஒருத்தரை நீங்க டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆங்க, இதுவரை ஏக்நாத் ஷிண்டே வந்து முதல்வர் ஆகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே அடிபணிகிறார் தேவேந்திர பட்னவிஸ். நேற்று வரைக்கும் முதல்வராக இருந்தவர் first time chief minister Eknath Shinde கீழே பணிபுரிய அவர் சம்மதிக்கிறார். அப்படிங்கிறப்ப ஏக்நாத் ஷிண்டேயை மகாராஷ்டிரத்துல முதல்வராக்கி இருக்காங்கல்ல, ஏக்நாத் ஷிண்டே பிரிவுக்கு முதல்வர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்படிங்கிறப்ப மத்தியில கேபினெட் பொறுப்பு எப்படி தரப்படும்? ஏதாவது ஒண்ணுதான். வேணும்னா மகாராஷ்டிரத்துல திரும்ப தேவேந்திர பட்னவிஸ் வரட்டும், அப்போ மத்தியில வந்து கேபினெட் அந்தஸ்தை கொடுத்துட்டு போறாங்க. எல்லாத்துலயும் ஒரு லாஜிக்கு ஒரு கணக்கு வழக்கு இருக்கும்ல. அப்படிங்கிறப்ப இதுக்காக ஏக்நாத் ஷிண்டே கோபித்துக் கொண்டார் அப்படின்னா, அவர் ரொம்ப கோபிச்சுட்டாருன்னா இந்த முதல்வர் பொறுப்பு அவருக்கு இல்லாமல் போய்விடும். அதனால இந்த கோபம் எல்லாம் ஒண்ணுமே ஆகாது. இதுல என்ன அப்படின்னா, இப்போ வந்திருக்கிற தீர்ப்பின்படி ஒரு யூகம், இந்த ரெண்டு கட்சியிலிருந்து பிரிந்து வந்திருக்கக்கூடிய இரண்டு தரப்பும் திரும்ப தன்னுடைய தாய் அமைப்போடு சேர்ந்து கொள்ளுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிலவுகிறது. இல்ல அநேகமா அஜித் பவார் சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸோட இணைந்து விடுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் நடக்கும். எல்லாம் அங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் சொந்தக்காரங்க தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் பங்காளி சண்டை தான். நாளைக்கு இந்த பங்காளி சண்டை இணக்கமான முறையில் தீர்க்கப்பட்டால் இவர் அந்த பக்கம் போறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது அவருக்கு. அங்க என்ன பெரிய தத்துவ முரண்பாடுகளாலேயே வெளியில வந்தார், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சோ அநேகமா அஜித் பவார் அந்த பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்கிட்ட ஒரே ஒரு எம்பி தான் இருக்காங்க. ஏக்நாத் ஷிண்டேயை பொறுத்தளவுல என்ன அப்படின்னா, அவருக்கு இன்னைக்கு கணிசமான அளவுக்கு கிடைச்சிருக்கு, 7 எம்பிஸ் கிடைச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்ப ஏக்நாத் ஷிண்டே ஒரு தனி கட்சி அப்படிங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. இருந்தாலும் அவரை காட்டிலும் அதிகமான செல்வாக்கு கூட உத்தவ் தாக்கரே இருக்கிறார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்ப ஏக்நாத் ஷிண்டே வந்து யோசிக்கலாம், இப்படியே கட்சியை நம்மளால் ரன் பண்ண முடியுமா, நாளைக்கு அப்படியே தேஞ்சு போயிட்டோம்னா அப்போ உள்ளது இல்லாமல் போய்விடுமா, இப்படி பல கோணத்துல யோசிக்கலாம். இம்மிடியட்டா இல்லைனாலும் எதிர்காலத்துல அவர் உத்தவ் தாக்கரேயுடைய சிவசேனையுடன் இணைந்து அதற்கேற்றபடி பதவி மற்றெல்லாம் பெற்றுக்கொண்டு அவரும் தன்னை இணைத்துக் கொள்ளலாம். அப்படி இணையிற பட்சத்துல திரும்பவும் இந்த சிவசேனை, டோட்டல் சிவசேனையே என்டிஏவுக்குள்ளேயும் வரலாம். அதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இதுல இப்ப வர்ற டாக்ஸ் எல்லாம் என்னன்னா, உத்தவ் தாக்கரேயுடைய திரைமறைவு பேச்சுவார்த்தையை பிஜேபி தலைமை தொடங்கி விட்டதாக தகவல்கள் கசிகின்றன. ஏன்னா ரொம்ப விரைவில் ஒரு 1 இயருக்குள்ள மகாராஷ்டிரத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. அதற்குள்ள பிஜேபி வெற்றி பெறுவதற்கு என்னென்ன செய்யணுமோ அதை அத்தனை செய்தாக வேண்டும். இல்லாவிட்டால் மிக மோசமான முறையில் கையை சுட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு ஆபத்து நேர்ந்துவிடும். அதை தவிர்ப்பதற்காக பிஜேபி எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் இருந்து ஒரு படிப்பினை பிஜேபிக்கு கிடைத்திருக்கிறது. என்னன்னா, இதுவரைக்கும் பிஜேபியை கடுமையாக எதிர்த்து வந்திருக்கக்கூடிய தேசியவாத காங்கிரஸ் அதோடு கூட்டணி வைத்திருக்க கூடாது, அதோடு கூட்டணி வைத்ததை தொண்டர்கள் ஏற்கவில்லை அப்படிங்கிற ஒரு படிப்பினை இங்கே கிடைத்தது. RSS ஆர்கனைசர்ல கட்டுரை எழுதிய ரத்தன் சாரதா கூட இதை சுட்டி காட்டியிருக்கிறார். காங்கிரசுக்கும் தேசியவாத காங்கிரசுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. என்னைக்காவது காங்கிரசும் பிஜேபியும் ஒரே கூட்டணியில் இருக்குமா? இருக்க முடியுமா? அப்படிங்கிறப்போ அந்த ஒரே கூட்டணியில தேசியவாத காங்கிரசும் பிஜேபி இருந்தால் தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? சோ தொண்டர்களுடைய அந்த கெமிஸ்ட்ரிக்கு அது கொஞ்சம் கூட ஒத்து வரல. அதனால பிஜேபியே அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரஸை கலற்றி விடத்தான் பார். அதே நேரத்துல தேசியவாத காங்கிரஸ் மொத்தமா அவங்க சேர்ந்து எப்படி போனாலும் பரவாயில்ல, முழுமையான சிவசேனையை முன்னை போலவே திரும்ப என்டிஏக்குள்ள கொண்டு வருவது, இதை நோக்கி பிஜேபி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு அதிகபட்சம் என்ன தேவை? உத்தவ் தாக்கரேக்கு முதல்வர் பதவி வேணும். அதை கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பாங்க. ஆரம்பத்திலேயே உத்தவ் தாக்கரே விரும்பியபடி அப்பயே கொடுத்திருந்தா இந்த தலைவலி எதுவுமே வந்திருக்காது. பட் அன்னைக்கு என்னமோ வேற விதமா எல்லாமே நடந்து போச்சு. பட் இப்ப தேர்தல் மூலம் சில படிப்பினைகள் கிடைத்திருக்கின்றன. இதெல்லாம் சமிங்க பண்ணா ஒரு முடிவுக்கு வரலாம். ஒட்டுமொத்த தேசியவாத காங்கிரஸை இழக்க தயாராக இருப்பது, ஒட்டுமொத்த சிவசேனையை மொத்தமாக என்டிஏவுக்குள் கொண்டு வர ஏற்பாடுகள் செய்வது, இதுதான் இப்ப பிஜேபியோட ஸ்ட்ராட்டஜியா இருக்கும். அதனால ஏக்நாத் ஷிண்டே சொன்னதுனால என்டிஏ ஒண்ணும்லாம் கவுந்துராது. முன்னை காட்டிலும் என்டிஏ பலமாவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய தென்படுகின்றன.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கான முன்னோட்டமாக கருதலாமா?
பொதுவா எப்போதுமே எந்த இடைத்தேர்தலையும் நீங்க முன்னோட்டமாகவும் கருத முடியாது, பின்னோட்டமாகவும் கருத முடியாது. இப்ப 2021 தேர்தலுக்கு முன்னால கூட தான் விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் நடந்தது. இப்ப அது என்ன பெரிய முன்னோட்டம்னு நம்ம கருதினோமா? இப்ப அதுல என்ன ரிசல்ட் வந்ததோ அதன்படியே 2021 தேர்தல் அதிமுகவுக்கு சாதகமாக வந்ததா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. பொதுவாக இடைத்தேர்தலில் எழுதப்படாத விதி எது வந்து ஆளுங்கட்சியா இருக்கோ அது ஜெயிக்கும். அது குறிப்பா சட்டப்பேரவை தேர்தல் அப்படித்தான் நடக்கும். அதனால வந்து இந்த இடைத்தேர்தலை வந்து 2026 தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமாக நாம் கருத முடியாது. இது இடைத்தேர்தல், அவ்வளவுதான். இந்த இடைத்தேர்தல் தேர்தல் ஒரு பெரிய மெசேஜ் அப்படின்னு ஒன்றும் கிடைச்சிடாது. இது பெரிய அடிஷனும் கிடையாது.
அப்படியெனில் விக்கிரவாண்டியில் இரண்டாம் இடம் யாருக்கு என்பதில் தான் போட்டி நிலவுகிறதா?
அதாவது அதை அப்படியே திட்டவட்டமா சொல்லிட முடியாது. என்னன்னா, இப்ப 2021 சட்டப்பேரவை தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் இடையில இருந்த வித்தியாசம் 9,000 தான். அதே நேரத்துல இப்ப நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் இந்த விக்கிரவாண்டி அசம்பிளி செக்மெண்ட் வந்து விழுப்புரம் மக்களவை தொகுதியில வருது. சோ அந்த விழுப்புரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட விக்கிரவாண்டி அசம்பிளி செக்மெண்ட்ல யார் எவ்வளவு வாங்கியிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிஎம்கே ஆதரவு பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரவிக்குமார் 72,000 வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதே நேரத்துல ஏடிஎம்கே வேட்பாளர் 65,000 வாக்குகளை பெற்றிருக்கிறார். சோ 7,000 தான் டிஃபரன்ஸ். அதுக்கப்புறம் என்டிஏ சார்பில் போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி 32,000 வாக்குகளை பெற்றிருக்கிறது. நம்பர் 2க்கு நம்பர் 3க்கு இடையில ரொம்ப பெரிய ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கு. அப்படிங்கிறப்போ இது ஏடிஎம்கேக்கு டிஎம்கேக்கு இடையிலான போட்டியாகத்தான் வரப்போகிறது. வெறும் 7,000 தான் கடைசியா நமக்கு டிஃபரன்ஸ் அப்படிங்கிறத டிஎம்கே உணர்ந்து செயல்படும். பல அமைச்சர்கள் அந்த தொகுதிக்கு படையெடுப்பார்கள். அப்படிங்கிறப்போ கணிசமாக தங்கள் வாக்குகளை உயர்த்துவதற்கு டிஎம்கே படாத பாடுபடும். அதே நேரத்துல ஏடிஎம்கே தரப்புலன்னா தொடர்ந்து தோல்விகளையே சந்தித்து வந்திருக்கக்கூடிய அதிமுக தற்செயலா இந்த ஒரு தொகுதியில வெற்றி பெற்று விட்டால் அதிமுக பற்றின மொத்த பார்வையை மாற்றி விடலாம் அப்படின்னு கணக்கு போட்டு அவங்களும் செயல்படுவாங்க. சோ ரெண்டு பேருக்கும் ஒரு கடுமையான போட்டி இருக்கு, அந்த அளவுக்கு உறுதி. இதுல என்ன பொறுத்த அளவுல எட்ஜ் ஓவர் அப்படிங்கிறது டிஎம்கே. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.